Kingdom அப்படின்னு ஒரு படம். அந்த படம் Tamil Nadu டில் ஓடிட்டு இருக்குது. முப்பத்தி ஒன்றாந்தேதி நம்ம ரிலீஸ் ஆனது. ஈழத் தமிழர்களை பற்றி தவறான கருத்துக்களும், அவர்கள் பயங்கரமானவர்கள், கள்ளக்கடத்தல் பண்ணுவாங்க, போதைப் பொருள் விற்கிற இந்த மாதிரி பல தேவையில்லாத காட்சிகளை வச்சு டிஸ்கிளைமர், அதில் வந்து என்ன வேணாலும் சொல்லிடலாமா? டிஸ்கிளைமர் தான் எல்லாத்துலேயும் போடுறாங்க. இல்லை அதை பார்க்காதீங்க, இதை பார்க்காதீங்க. ஏன் செக்ஸ் படத்தில் கூட அதான் டிஸ்கிளைமர் போட்டு தாண்டா போடுறாங்க. அதான் சொல்கிறேன், டிஸ்கிளைமரில் தான் நாங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டோமே, அப்புறம் ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னு. நாங்கள் அதை பண்ணலை இது பண்ணலை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் மக்களை, தமிழ் மக்களை கேவலப்படுத்தி ஒரு படம் Tamil Nadu டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஈன பயலுக என்ன பண்ணுறாங்கன்னா அதையும் பார்க்கறதுக்கு போகிறாங்க. அது என்ன ஊதா கலர் ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு அஞ்சாறு பேர் நிற்கிறாங்க. அவங்க யாரும் தெரியல, அவங்க தமிழர்களா இல்லை காசு வாங்கிக்கிட்டு ஏதோ அடிக்கிற சின்ன சின்ன பசங்களாக தான் இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க, அடிக்கிற தடுத்து நிறுத்துறாங்க, தள்ளுறாங்க. நாம் தமிழர் கட்சியோட போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து இவங்க குறுக்க போய் நின்று தள்ளிக்கிட்டு நிற்கிறாங்க. இதே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஜாதியை பற்றி பேசியிருக்கட்டுமே, ஆத்தாடி இந்நேரம் அந்த படத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, எங்கள் ஜாதியை பற்றி தப்பாக பேசிட்டேன், அப்படி பேசிட்டேன், அப்படி பேசிட்டோம்ட்டு நேரம் கொந்தளிச்சிருக்க மாட்டாங்களா? இப்படி ஒரு கேவலமான எல்லா Tamil Nadu டில் அங்கே இருக்குது. கேவலம் கட்டுவாங்களா? ஜாதியை தானடா தூக்கி பிடிக்கிறீங்க, நீங்கள்லாம் சோறு தானடா திங்கிறீங்க. இந்த கோபி சுதாகரன் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டாங்க. கோபி கோபி சுதாகரன் ஒரு பாவங்கள், இந்த மாதிரி பாவங்கள் அப்படின்ட்டு வீடியோ போட்டாங்க. கிளம்பிட்டாங்க ஈச புத்துக்கள்லேருந்து வந்த மாதிரி. அவங்க எல்லாம் இந்த Tamil Nadu இந்த படத்துக்கு ஏதாச்சும் வாயை திறந்து பேச சொல்லுங்க, மூடிக்கிட்டு பேச இருக்கிறாங்களா? எலி மருந்தை தின்னுட்டு செத்துட்டாங்களான்னு தெரியல. தேடி பிடிச்சது யாரும் இருந்தாங்கன்னு சொல்லுங்க, உயிரோட இருந்தா.